வணக்கம். மாங்கல்யம் தந்துநானே மந்திரத்தின் அர்த்தம். திருமணத்தில் பெண்ணின் கழுத்தில் மாங்கல்யத்தினை அணிவிக்கும் போது கூறப்படும் மந்திரத்தின் அர்த்தம் என்பதை பலர் அறிந்திருக்க மாட்டார்கள். அந்த மந்திரத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். மாங்கல்யம் தந்துநானே மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்மநாபி சுபகே துவமஜீவ சரசசதம் என்னும் இந்த மந்திரத்தின் பொருள், மங்களமான பெண்ணே, உன்னோடு இன்று நான் ஆரம்பிக்கும் இல்லற வாழ்வு நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று உறுதியளித்து இந்த திருமாங்கல்யத்தை உன் கழுத்தில் அணிவிக்கிறேன். என் இல்ல துணைவியாக என் சுக துக்கங்களில் பங்கேற்று நிறைந்த யோகத்துடன் நீ 100 ஆண்டு காலம் வாழ்வாயாக என்பதாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.